MRL reality நிறுவனத்தின் premium villa plots ISO 9001:2015 தர சான்றிதழ் பெற்ற வீட்டுமனைகள் OMR 80% வீட்டுமனைகள் விற்பனையாகிவிட்டன. தொடர்புக்கு 9962888888. குறைந்த மனைகளே உள்ளன. முன்பதிவுக்கு முந்துங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய விவசாய சின்னம் வேறொரு கட்சிக்கு ஒதுக்கப்பட்டதுக்கு பின்னணியில் பாஜக இருக்கிறது என்று நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் குற்றச்சாட்டை முன்வைச்சிருக்காங்க. இல்லை, எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது என்று பாஜகவுடைய தலைவர் annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சியுடைய விவசாய சின்னம் கர்நாடகாவை சார்ந்த ஒரு கட்சிக்கு ஒதுக்கப்பட்டதுக்கு பின்னணியில பாஜக இருக்கா? தேர்தல் ஆணையம் இதுல எப்படி செயல்பட்டுச்சு? இந்த சின்னம் பறிக்கப்பட்டதுடைய உண்மையான நோக்கம் என்ன அப்படிங்கிறதா இந்த காணொலியில் நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
கடந்த பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி மக்கள் நீதி மய்யம் வந்து தேர்தல் ஆணையம் கொடுத்து ஒரு படிவத்தை வெளியிடுறாங்க. அதாவது மக்கள் நீதி மையத்திற்கு மீண்டும் டார்ச் லைட் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த படிவத்துல கீழே கானா கிசான் அப்படிங்கிற கரும்பு விவசாயி சின்னம் இன்னொரு கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. இது சமூக வலைதளத்துல மிகப்பெரிய அளவுல பேசுபடு பொருளாக மாறியது. அதாவது 6 தேர்தல்களில் நாம் தமிழர் கட்சி போட்டியிட்ட விவசாய சின்னம் மீண்டும் நாம் தமிழர் கட்சிக்கே கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில கர்நாடகாவை சார்ந்த ஒரு கட்சி பாரதிய பிரஜா அயோத்தியா பார்ட்டி அப்படிங்கிற ஒரு கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிய வருது. அதற்கு பிறகு நாம் தமிழர் கட்சி தேர்தல் ஆணையத்தை முறையிடுறாங்க. நாங்க 6 தேர்தலில் போட்டிட்டு இருக்கோம், எந்த அடிப்படையில் நீங்க வந்து இந்த சின்னத்தை கொண்டு போய் கர்நாடகத்தை சார்ந்த ஒரு கட்சிக்கு கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து ஒரு ஸ்டேட் பார்ட்டி கிடையாது, அவங்க ஒரு நேஷனல் பார்ட்டி, நீங்க ஒரு ஸ்டேட் பார்ட்டி தான். நேஷனல் பார்ட்டி என்ற அடிப்படையில் அவங்க முன்னாடியே வந்து எங்ககிட்ட கேட்டாங்க, அதனால கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. முன்னாடி என்ன எப்ப கொடுத்தாங்க அப்படின்னா டிசம்பர் 17ஆம் தேதி அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது தேர்தல் ஆணையத்துடைய வழிமுறையின் அடிப்படையில தேர்தல் ஆரம்பிப்பதற்கு 6 மாதத்துக்கு முன்னாடி தான் இந்த சைட் வந்து ஓபன் ஆகும். 6 மாதத்துக்கு முன்னாடி இருந்து ஒரு கட்சி தங்களுடைய சின்னத்தை கேட்டு பெறலாம். ஆனா 6 மாசத்துல இருந்து தேர்தலுக்கு 5 நாட்கள் முன்னாடி வரைக்கும் சின்னத்தை கேட்கலாம். தேர்தலுக்கு முன்னாடி 5 நாள் தாண்டா கூட தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு 5 தேதிக்கு முன்னாடி வரைக்கும் சின்னத்தை கேட்டு பெற முடியும். இது ஒரு வழிமுறை. கடந்த 2023 மே மாதம் 27ஆம் தேதி தேர்தல் ஆணையம் தங்களுடைய வெப்சைட்ல அவரவர் சின்னத்துக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனா அது வெப்சைட்ல கொடுக்கப்பட்டிருக்கு, யாருக்கும் மெயிலாகவோ லெட்டராகவோ வரல. அப்போ அந்த மே 27 தொடங்கி டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி அந்த சைட் வந்து அதாவது கரெக்டாக தேர்தலுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடி, தேர்தலுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடி மட்டும் இல்ல, ஒரு கட்சி பதவியை இழப்பதற்கு 6 மாசத்துக்கு முன்னாடி, இப்போ மே மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் 26ஆம் தேதி வரைக்கும் இந்த கட்சி ஆட்சியில் இருக்கலாம் பாஜக. அப்போ அதுக்கு சரியா 6 மாசத்துக்கு முன்னாடினா டிசம்பர் 17 வருது. அந்த டிசம்பர் 17 இந்த சைட் ஓபன் ஆகுது. அப்போ இவங்க ஆன்லைன்ல போயிட்டு பதிவு செய்யலாம். இது யாருக்கும் தெரியல. ஆனா அந்த பாரதிய பிரஜா அயோத்தியா பார்ட்டிங்கிற அந்த பார்ட்டிக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கு.
புரியுதா உங்களுக்கு? அந்த கட்சி இது வரைக்கும் எத்தனை தேர்தலில் போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு தேர்தலில் போட்டிருக்கு. அதுவும் அந்த கட்சி கேஸ் சிலிண்டர் சின்னத்துல போட்டிட்டு இருக்கு. ஆனா 10/1 அவங்க வந்து கொடுத்தாங்க டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி. நீங்க பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி தான் வந்தீங்க, முதலில் வந்தவருக்கே முன்னுரிமை என்ற அடிப்படையில அவங்களுக்கு இந்த சின்னத்தை நாங்க ஒதுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் இப்போது சொல்கிறது. நான் கேட்பது ஒன்னே ஒண்ணுதான், தேர்தல் ஆணையம் இதுல சரியான வழிமுறைகளை கடைபிடிச்சிருந்தா முதலில் வந்தவருக்கே முன்னுரிமை என்ற அடிப்படையில நீங்க கொடுத்திருந்தீங்கன்னா அவங்க உண்மையிலே நேஷனல் பார்ட்டி தானா? தமிழ்நாட்டில் அவங்க இருக்காங்களா? ஆந்திராவில் இருக்காங்களா? கர்நாடகாவில் அவங்க இருக்காங்களா? அப்படின்னு தேர்தல் ஆணையம் எதையுமே பார்க்கல. இதே பாரதிய பிரஜா அயோத்தியா பார்ட்டிக்கு கர்நாடகாவில் விவசாய சின்னத்தில் அவங்க போட்டியிடல, கர்நாடகாவில் கேஸ் சிலிண்டர் சின்னத்தில் போட்டிடுவாங்களாம். ஆந்திராவில் அதே கட்சி கேஸ் ஸ்டவ் சின்னத்தில் போட்டிடுமா? கர்நாடகா ஆந்திரா தவிர்த்து விட்டு மற்ற 11 மாநிலங்கள்ல அது விவசாய சின்னத்தில் போட்டிடுமா? தமிழ்நாட்டில் அப்படி ஒரு கட்சியும் இல்லை, அந்த கட்சிக்கான கொள்கையும் இல்லை, கோட்பாடும் இல்லை, ஆபீஸும் இல்லை, ஒரு மண்ணும் இல்லை. ஆனா தமிழ்நாட்டில் அந்த கட்சி விவசாய சின்னத்தில் போட்டியிடு அப்படின்னு சொல்லி விவசாய சின்னத்தை திட்டமிட்டு தேர்தல் ஆணையம் அந்த கட்சியிட்ட கொடுத்திருக்கு என்பதுதான் நாம் தமிழர் கட்சி தலைவர் அண்ணன் சீமான் அவருடைய குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டுல உண்மை இருக்கா இல்லையா என்பது தேர்தல் ஆணையத்துக்கு அப்பட்டமாக தெரியும். ஒரு 6 முறை போட்டிட்டு இருக்கிற ஒரு கட்சி 6 மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க போயிட்டு, அதாவது தேர்தல் ஆரம்பிப்பதற்கு 5 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் சின்னத்தை கேட்டு விண்ணப்பிக்கலாம் என்கிற வழிமுறை இருக்கிற பொழுது என்னோட தேர்தல் ஆணையரே இந்த முடிவை எடுத்துக்கொள்ளலாம் என்கிற ஒரு முறை இருக்கிறது. இதே மாதிரி பாமக தமிழ்நாட்டை ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, இப்ப அங்கீகாரத்தை இழந்த கட்சி. ஆனா அதே பாமகவுக்கு இப்போ வந்து மாம்பழம் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கு. அது எப்படி ஒதுக்குறீங்க? ஏன்னா அது தேர்தல் கமிஷனர் வந்து அவருடைய முடிவுகளுக்கு உட்பட்டது அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. தேர்தல் ஆணையம் முடிவு எடுத்துக்கலாம். அப்ப ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இப்ப அங்கீகாரத்தை இழந்திருக்காங்க. இந்த சின்னத்தை கொடுத்தா அவங்க அங்கீகாரத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, தொடர்ச்சியா போட்டிட்டு இருக்காங்க, அதனால கொடுக்குறோம் அப்படின்னு மாம்பழ சின்னத்தை பாமக கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டை சார்ந்த இப்போதைக்கு அங்கீகரிக்கப்படாத கட்சியா இருக்கிற பாமகக்கு மாம்பழத்தை கொடுத்தது போல ஏன் எங்களுக்கு விவசாய சின்னத்தை கொடுக்கல அப்படிங்கிறதா நாம் தமிழ் கட்சியுடைய வாதம். இந்த வாதத்துல என்ன பொய் இருக்கு? இப்ப எல்லாத்தையும் இருக்கிற ஒரு கேள்வி என்னன்னா, அவங்க டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி போயிருக்காங்க. அது ஒரு ஸ்டேட் பார்ட்டியாக இல்லாமல் இருக்கட்டும், நேஷனல் பார்ட்டியாக இல்லாமல் இருக்கட்டும், அது ஒரு கட்சியாக கூட இல்லாமல் இருக்கட்டும். ஆனா டிசம்பர் 17 தேதி அவங்க கரெக்டாக போய் கேட்டிருக்காங்கல்ல, தேர்தல் ஆணையம் தப்பு பண்ணியிருந்தாலும் கூட அவங்க போய் கேட்டிருக்கான், நீங்க பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி தானே போயிருக்கீங்க, அப்ப நீங்க தானே காலதாமதம் ஏற்படுத்திருக்கீங்க, இது உங்களுடைய தவறு தானே, இதுல பிஜேபிக்கோ தேர்தல் ஆணையத்துக்கோ என்ன சம்பந்தம் இருக்க போகுது, என்ன தொடர்பு இருக்க போகுது அப்படின்னு எல்லாரும் கேட்கலாம். ஜனவரி மாதம் 4ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு தேர்தல் ஆணையம் ஒரு வழிமுறையை கொண்டு வராங்க. என்னன்னா, தேர்தலில் சின்னம் கேட்கிறவங்க, இந்த சின்னம் தான் வேணும்னு கேட்கிறவங்க 3 ஆண்டுகள் IT file பண்ணியிருக்கணும். அதே போல 2 ஆண்டுகள் வரவு செலவு கணக்குகளை, 2 தேர்தலுடைய வரவு செலவு கணக்குகளை தாக்கல் பண்ணிருக்கணும். 3 பொதுக்குழு கூட்டங்களை நடத்திருக்கணும். அதை வந்து நீங்க தேர்தல் ஆணையத்தை கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் சின்னத்தை பெற முடியும் அப்படின்னு ஜனவரி மாதம் 4ஆம் தேதி 2024 ஒரு புதிய விதிமுறையை கொண்டு வராங்க. இப்ப ஜனவரி 4க்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சி ஏன் இதை வந்து போய் தாக்கல் பண்ணலன்னா, முழுக்க முழுக்க வெள்ள நிவாரண களத்துல நாம் தமிழர் கட்சி நிக்கிறது. அப்ப தேர்தலுக்கு இன்னொரு 4 மாத காலம் இருக்கிறது. நம்ம ஜனவரி மாதத்துல பொதுக்குழு நடத்தி அந்த பொதுக்குழுவோடு சேர்த்து கொண்டு போய் நம்ம தேர்தல் ஆணையத்தை அதை ஒப்படைத்து வரவு செலவு கணக்குகளை ஒப்படைத்து ஐடியும் முழுமையா தாக்கல் பண்ணி 2023க்கான ஐடியும் தாக்கல் பண்ணி நாம சின்னத்தை பெறுவோம்னு சொல்லி ஜனவரி மாதம் ஐடி தாக்கல் பண்ணுவதற்கும் பொதுக்குழு நடத்துவதற்கும் நாம் தமிழர் கட்சி காத்திருக்குது. டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி நடைபெற வேண்டிய பொதுக்குழு வெள்ளத்தால் தள்ளி வைக்கப்பட்டு ஜனவரி மாதம் 13ஆம் தேதி பொங்கலுக்கு முதல் நாள் இது சென்னையில் நடைபெற்றது. அப்ப அந்த பொதுக்குழுவை முடிச்சு IT file பண்ணி வரவு செலவு கணக்குகளை மொத்தமா எடுத்துக்கொண்டு ஜனவரி இறுதியில தான் நாம் தமிழர் கட்சி தேர்தல் ஆணையத்தை மொத்தமா தாக்கல் பண்றாங்க மெயில் மூலியமா. நேரடியாக 9ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி நேரடியாக கொண்டு போய் தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்குறாங்க. 9ஆம் தேதி கொடுக்குறாங்க. 13ஆம் தேதி சின்னம் வேறு கட்சிக்கு போயிடுச்சுன்னு தெரிய வருது. இதுல நாம் தமிழர் கட்சி எந்த இடத்துல பிழை செஞ்சது? சரியா தேர்தல் ஆணையம் கொடுத்துக்கிற அத்தனை விதிமுறைகளையும் நாம் தமிழர் கட்சி கடைபிடிச்சிருக்குது. 3 ஆண்டுகளுக்கான IT file பண்ணிருக்காங்க, 2 தேர்தலுக்கான வரவு செலவு கணக்குகளை தாக்கல் பண்ணிருக்காங்க, 3 ஆண்டுகள் பொதுக்குழுக்கான அந்த பொதுக்குழு நடத்தியதற்கான எல்லா ஆவணங்களையும் சமர்ப்பணம் பண்ணிருக்காங்க. தெளிவா இருந்திருக்காங்க. அவங்க பொதுக்குழு நடத்தல, IT file பண்ணல, எந்த விதமான வரவு செலவு கணக்குகளையும் தாக்கல் பண்ணல. ஆனா முதல்ல போயிட்டான். அதாவது ஒரு பொண்ணை ஒருத்தன் விரும்பி விரும்பி காதலிக்கிறான், அந்த பொண்ணுக்காகவே விழுந்து விழுந்து படிக்கிறான், அந்த பொண்ணு சொல்ற மாதிரியே ஹேர் ஸ்டைல் வச்சுக்கிறான், அந்த பொண்ணு சொல்ற மாதிரியே ஒழுக்கமா இருக்கிறான், தண்ணி அடிக்காம இருக்கிறான், தம் அடிக்காம இருக்கிறான், வேலைக்கு போறான், நல்லா சம்பாதிக்கிறான், வீடு வாங்குறான், கார் வாங்குறான். அந்த பொண்ணுக்காக பேங்க்ல பணத்தையும் போட்டு வச்சுட்டான். அந்த பொண்ணு என்ன பண்ணுது, என்னை வந்து நீ பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு எனக்கு நீ வந்து ஒன்று லவ் சொல்லு, நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லுது. சரி, பிப்ரவரி 14 எப்போ வரும்னு இவன் காத்திருக்கிறான். ஆனா ஒரு பையன் என்ன பண்றான், இவனுக்கு முன்னாடியே குடியார பயலா இருக்கிறான், கஞ்சா குடிக்கியா இருக்கிறான், ஊர் பொறுக்கியா இருக்கிறான், அழுக்கு சட்டையை போட்டுக்கிட்டு ரோட்ல விழுந்து கிடக்கிற ஒரு ரவுடி பயலா இருக்கிறான். ஆனா அவன் பிப்ரவரி 13ஆம் தேதி நைட்டு 11:59க்கே போய் வேலண்டைன்ஸ் டே பிறக்கிறதுக்கு முன்னாடியே லவ் சொல்லிடுறான். முதல்ல வந்துட்டான் அப்படின்னு சொல்லி அவனை நான் ஏத்துக்கிட்டேன். நீ வந்து பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி காலைல 10 மணி தான் சொன்னேன், அவன் நேற்று நைட்டே சொல்லிட்டான்டா, அதனால அவன் லவ்வை ஏத்துக்கிட்டேன்னு சொல்லி ஒரு பொண்ணு சொன்னா எவ்வளவு கொலவரி வருமோ அவ்வளவு கொலவரி வருது. இப்போ
முதல் பாரதிய ஜனதாவுடைய தாமரை சின்னத்தை ஒழிக்கணும். நீங்கள் பாருங்கள், இது தேர்தல் முடிஞ்சோன்னா வழக்கு போடுவேன், எனக்கு நீ பதில் சொல்லணும். பள்ளிக்கூடத்துலேருந்து இந்த தேசிய மலர், நாட்டு மலர், தாமரை தாமரை தாமரைன்னு எல்லாரும் படிக்கணும். அது எப்படி ஒரு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு சிம்பலாக கொடுத்த? ஒரு தேர்தலை நிற்கிற கட்சிக்கு எப்படி அதை சிம்பலாக கொடுத்த?
நான் கேட்டபோது மயில் அது தேசிய பறவைன்னா இது தேசிய மலர் எப்படி கொடுத்த? எப்படி கொடுத்த? ஒன்று தேசிய மலரா இதை வை, சின்னத்தை எடு. இல்லை சின்னமா அவருக்கு கொடு, தேசிய மலரா வேற வை, ரோஜா, மல்லிகை, கனகாம்பரம், எதையோ ஒன்றை வை, காலிஃப்ளவரை கூட வை. ஆனால் நீ எடு. இது அநீதி அல்ல. நீ ஏன் பேச மாட்டேங்கிறீங்க ஒருத்தரும்? ஒரு கட்சி பள்ளிக்கூடத்துக்கு நாட்டின் மலர், தேசிய மலர்னு சொல்லக்கூடிய மலரை எப்படி சின்னமா தாங்கி நிக்குது? இதான் ஜனநாயகமா?
அதாவது 2G spectrum ஊழல்ல ஆராசா சொன்னார்ல, முதலில் வந்தவர்களுக்கே முன்னுரிமை என்ற அடிப்படையில் நான் சில நிறுவனங்களுக்கு வந்து இந்த டெண்டரை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி பொய்யான போலியான நிறுவனங்களுக்கு எப்படி டெண்டர் ஒதுக்கீடு செய்யப்பட்டதோ அதே போலத்தான் இங்க முதலில் வந்தவருக்கே முன்னுரிமை என்ற அடிப்படையில் 6 தேர்தலில் போட்டியிட்டு பொதுக்குழுக்களை நடத்தி IT file பண்ணி வரவு செலவு கணக்கில் தாக்கல் பண்ணி 7 விழுக்காடு வாக்கெடுத்த ஒரு கட்சிக்கு ஒரு சின்னத்தை ஒதுக்காம எந்த தேர்தலையும் சரியாக ஒரு விழுக்காடு வாக்குகளை பெறாத ஒரு கட்சிக்கு திட்டமிட்ட சின்னத்தை ஒதுக்கியிருக்காங்கன்னா, அதுவும் 3 மாநிலங்கள்ல 3 சின்னத்துல போட்டி வச்சிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் யாருன்னே தெரியாத ஒரு கட்சிக்கு தமிழ்நாட்டில் 40 தொகுதியிலும் போட்டி போடுவதற்கு வேட்பாளர்களையும் ஏற்பாடு பண்ணி கொடுத்திருக்காங்கன்னா இதுக்கு பின்னாடி பாஜக இல்லாமலா இருக்கு? என்ஐஏ ரெய்டுக்கு பின்னாடி பாஜக இல்ல, ஆனா என்ஐஏ வச்சு பாஜக அரசியல் பண்ணிச்சுல்ல. என்ஐஏ அதிகாரிகள் வெளிப்படைத்தன்மையோடு எங்க கிட்ட வந்து ஆய்வு நடத்துனாங்க, சோதனை செஞ்சாங்க. நாங்களும் போய் முழுமையான சோதனைக்கு உட்படுத்தினோம், கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு வந்தோம். ஆனா என்ஐஏ வந்தபோது annamalai தமிழ்நாட்டில் என்ன சொன்னாரு? சீமான முதல்ல அவர் கட்சியை காப்பாற்ற சொல்லுங்கன்னு சொல்றாரு. இதே ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி annamalai சொல்றாரு, 2024க்கு பிறகு நாம் தமிழர் கட்சியே இருக்காதுன்றாரு. எந்த நோக்கத்துல சொன்னாரு? எப்படி சொன்னாரு? நாம் தமிழர் கட்சி இருக்காது என்றால் சின்னத்தை முடக்குவோம், இது போல சோதனைகளை விட்டு என்ஐஏ சோதனை வருவதன் மூலமாக இவர்கள் தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், தீவிரவாதத்தை ஆதரிப்பவர்கள், தனித்தமிழ்நாட்டை ஆதரிப்பவர்கள், விடுதலை புலிகள் ஆதரவார்கள் என்று சொல்லி மக்கள்கிட்ட இருந்து அந்நியப்படுத்த பார்க்கிறது. இந்த கட்சிக்கு போனா வழக்கு வரும், சிறை வரும் அப்படின்னு பயமுறுத்த பார்க்கிறது. அதே போல சின்னத்தை முடக்கி மக்களுடைய எண்ணங்கள்ல பதிஞ்சிக்கிற சின்னத்தை அழிப்பது, அதை அழிப்பதன் மூலமாக நாம் தமிழ் கட்சிய வாக்கு விழுக்காட்டை குறைப்பது, வாக்கு சதவீதத்தை குறைச்சி நாம் தமிழ் கட்சியை மீண்டும் அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்சியா மாற்றி கட்சிக்காரர்கள் மத்தியில சோர்வை உருவாக்கி மன உளைச்சலை உருவாக்கி அதன் மூலமாக பாஜக மேல வளர்ந்துரும், பாஜக தான் தமிழ்நாட்டில் 3வது 2வது கட்சியாக வளர்ந்து நாம் தமிழ் கட்சியை பின்னுக்கு தள்ளணுங்கிறத தவிர பாஜகவுக்கு இதுல என்ன நோக்கம் இல்லைன்னு எப்படி புரிஞ்சுக்க முடியும்? annamalai சொல்றாரு, இதுல எங்களுக்கு என்ன ரோல் இருக்குன்னு. உங்களுக்கு ரோல் இல்லாமலா நாம் தமிழ் கட்சி அழிஞ்சு போயிருன்னு சொன்னீங்க? உங்களுக்கு ரோல் இல்லாமலா நாம் தமிழ் கட்சியை காப்பாத்துங்கன்னு சீமான பார்த்து சொன்னீங்க?
அவரே பேசி பேட்டி கொடுக்குறாரு சகோதரர் annamalai அவர்கள் வந்து, ஏங்க அதெல்லாம் நான் முடிவு பண்ண முடியாதுங்க, தமிழிசை நிற்கிறாங்களா, நிர்மலா சீதாராமன் நிற்கிறாங்களா, annamalai நிற்கிறாரா தெரியாது, யாரோ ஒருத்தர் முடிவு எடுக்கணும்.
அப்புறம் நீங்கள் தலைவர்ன்றீங்க. இங்கே எந்த இடத்துல யார் நிற்கணும் நான் முடிவெடுப்பேன். ஏன்னா என் கட்சி அது, உங்கள் கட்சி இல்லை. உங்கள் முதலாளி வேற எங்கேயும் இருக்கார். நீங்கள் ஒரு மேனேஜர், தமிழ்நாட்டுக்கு ஒரு மேஸ்திரி.
ஆனா அந்த பாஜகவுக்கு தெரியாது, நாம் தமிழர் கட்சி இந்த சின்னத்திற்காக உருவாக்கப்படல. நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கும் போது விவசாய சின்னம் கிடைக்கும்னு ஆரம்பிக்கப்படல. 2016 சட்டமன்ற தேர்தலில் மெழுகுவர்த்தி சின்னம் கொடுத்த பொழுது அந்த மெழுகுவர்த்தி எப்படி போய் கொண்டு போய் சேர்ப்பது என்று யோசனையா இருந்த பொழுது அந்த மெழுகுவர்த்தியும் 30 நாட்களை கொண்டு போய் சேர்த்து அன்றைய காலகட்டத்தில் ஓட்டுக்கு ஒத்த ரூபா காசு கொடுக்காம மிகப்பெரிய அளவில் நடந்த தேர்தல் அந்த தேர்தல் 2016 ஜெயலலிதா கருணாநிதி உயிரோடு இருக்கும்போது நடந்த தேர்தல். ரெண்டு பேருக்குமே வாழ்வா சாவா போராட்டம். ஆனால் அதிமுகவுக்கும் திமுகவுக்குமான வேறுபாடு அதே 1.1 விழுக்காடு நாம் தமிழர் கட்சி வாங்கிய வாக்கு. அன்றைக்கு 1.1 விழுக்காடு மெழுகுவர்த்தி வச்சு 2019 திருப்பி 4 விழுக்காடு அதே விவசாய சின்னத்தை பெற்று திருப்பி 2021 சட்டமன்ற தேர்தலில் விவசாய சின்னத்தை வைத்து கிட்டத்தட்ட 7 விழுக்காடு 32 லட்சம் வாக்குகளை பெற்று நாம் தமிழர் கட்சி ஒத்த ரூபா காசு ஓட்டுக்கு கொடுக்காம வெறும் 20 நாட்களில் மார்ச் மாசம் 25ஆம் தேதிக்கு பிறகுதான் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது. சின்னம் வந்து மார்ச் அந்த மார்ச்சுடைய எண்டில் தான் கிடைக்குது. 20 நாள்ல தேர்தல், 20 நாட்கள்ல தமிழ்நாடு முழுக்க விவசாய சின்னத்தை கொண்டு போய் சேர்த்து நாடாளுமன்றத்தில் கிட்டத்தட்ட 17 லட்சம் வாக்குகளை பெற்றோம். திருப்பி அடுத்த 2 நாட்கள்ல அந்த விவசாய சின்னத்தை கடும்பாடுபட்டு மக்களை கொண்டு போய் சேர்த்தோம். திருப்பி இந்த 2 ஆண்டுகளும் விவசாய சின்னத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். ஆனால் இந்த விவசாய சின்னம் கிடைக்கும்னு நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கப்படலை. நாம் தமிழ் கட்சிக்கு சின்னத்தை விட தமிழ் தேசிய அரசியல் என்கிற எண்ணம் தான் முக்கியமே ஒழிய இது எம்ஜிஆர் கட்சி, இது கலைஞர் கட்சி, இது ஜெயலலிதா கட்சி, இது உதயசூரியன் கட்சி, இது ரெட்டலை கட்சி அப்படின்னு ஓட்டு போடுற கூட்டம் நாம் தமிழ் கட்சியில இல்லை. நாம் தமிழ் கட்சியுடைய வாக்காளர் அத்தனை பேருமே நான் சீமான் கட்சிக்கு வாக்கு செலுத்துறேன், நான் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துறேன், நாம் தமிழர் கட்சியுடைய இந்த வேட்பாளர் இந்த பெயர் கொண்ட வேட்பாளருக்கு வாக்கு செலுத்துறேன், இத்தனாவது எண்ணில் இருக்கக்கூடிய அந்த வேட்பாளருக்கு வாக்கு செலுத்துறேங்கிற தெளிவும் சிந்தனையும் கொண்ட வாக்காளர்கள் தான் நாம் தமிழர் கட்சியுடைய வாக்காளர்கள். அதனால நீ சின்னத்தை முடக்கி வச்சா நாம் தமிழர் கட்சி வளர்ச்சியை தடுத்தலாம் நினைக்கிறது சீப்பை ஒழிச்சு வச்சா கல்யாணத்தை நிறுத்திடலாம்னு சொல்றதுக்கு சமம். பாரதிய ஜனதா கட்சி நேர்மையான கட்சியா இருக்கும்னா, பாரதிய ஜனதா கட்சி வந்து ஒரு ஒழுக்கமான கட்சியா இருக்கும்னா, பாரதிய ஜனதா கட்சி மக்களை நேசிக்கிற கட்சியா இருக்கும்னா தன்னுடைய கொள்கையை சொல்லும், தன்னுடைய கோட்பாட்டை சொல்லும், தன் சித்தாந்தத்தை சொல்லும், தன்னுடைய தத்துவத்தை சொல்லும். உனக்கு என்ன தத்துவம் இருக்கு, என்ன சித்தாந்தம் இருக்கு, என்ன கொள்கை இருக்கு, என்ன கோட்பாடு இருக்கு? ஒரு இலவும் கிடையாது. அப்ப என்ன பண்ணணும்? இன்னொரு கட்சியை அழிக்கணும். ஒவ்வொரு மாநிலங்களையும் ஒவ்வொரு கட்சியை அழித்துத்தான் பாரதிய ஜனதா கட்சி வட மாநிலங்களில் வளர்ந்திருக்கிறது. அதே போல தமிழ்நாட்டில் அதிமுக என்கிற கட்சியை 2 துண்டாக உடைக்க பார்த்தது. ஆனா எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் சுதாரிச்சதுனால கொஞ்சோண்டு சின்ன சின்ன துண்டை மட்டும் உடைச்சி வெளியே கொண்டிருக்குது. டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா அப்படின்னு சின்ன சின்ன சில்லறைகளை மட்டும் வெளியே கொண்டு வந்திருக்கு. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தா திமுகவில் ஏதாவது குட்டி கலட்டா பண்ணி திமுக இருந்து 2-3 பேரை தூக்கலாம் அப்படின்னு பார்த்து 2-3 பேரை தூக்க முயற்சி பண்ணுது. அப்படி நாம் தமிழர் கட்சியை கட்சிக்காரனை விலைக்கு வாங்க முடியாது, வரமாட்டான். ஏன்னா திமுக காரன் பிஜேபிக்கு போவான், அதிமுக காரன் பிஜேபிக்கு போவான், காங்கிரஸ்ல இருந்து விஜயதாரணி கூட பிஜேபிக்கு போவாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியில லட்சிய வெறி கொண்ட தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொண்ட தலைவர் பிரபாகரனை உயிராக நேசிக்கிற ஒருத்தன் கூட இந்திய தேசியத்தை ஏற்றுக்கொண்டோ இல்லை இந்திய தேசியம் என்ற பெயரில் மதவாதத்தை வைத்திருக்கிற இந்த பாரதிய ஜனதா கட்சி பக்கம் போக மாட்டான். 10 ஆண்டு கால மோடியினுடைய ஆட்சியில இந்தியாவில் வாழ்ந்த ஒருத்தன், அந்த ஆட்சியுடைய உண்மைகளை உணர்ந்த ஒருத்தன் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டும் போட மாட்டான், அந்த பக்கமே நிற்கவும் மாட்டான். அப்போ நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒருத்தனை கூட விலை பேச முடியல, வாங்க முடியல. என்ன பண்றது? அப்படியே நாம் தமிழர் கட்சியுடைய வீழ்ச்சியை வளர்ச்சியை தடுத்துட்டா, அதை வீழ வச்சுட்டா அந்த இளைஞர்கள் சோர்வடைஞ்சு வந்துருவான். அதான் ஒரு சில பேர் சொல்றாங்க யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு, தமிழ் தேசியவாதிகள் வந்து சீமான் பக்கம் எதுக்கு மட்டும், சீமான் பக்கம் மட்டும் ஏன் போகணும்? இதான் பச்சை தமிழன் annamalai இருக்காரு, விஜய் வர்றாரு, எடப்பாடி கூட பச்சை தமிழர் தான். தமிழனா பிறந்துட்ட எல்லாரும் தமிழனாடா? அது காவிரி நோடில்லா, கர்நாடகா நோடில்லா, till my death I am proud Kannadiga, proud Kannadiga அப்படின்னு சொல்ற ஒருத்தன் எப்படா தமிழனா இருக்க முடியும்? எப்படி மான தமிழனா இருக்க முடியும்? ப்ரௌடு கன்னடிகான்னு சொல்றவன் தமிழ் இனத்துல பிறந்திருக்கலாம், தமிழ் மொழியை வந்து தாய்மொழியா கொண்டிருக்கலாம். ப. சிதம்பரம் தான் தமிழ் மொழியில பிறந்தவர், தமிழ் இனத்துல பிறந்தவர். அப்ப அவர் தமிழனா? ப. சிதம்பரம் பச்சை தமிழனா? ஏன் திமுக கரவேட்டி கட்டிக்கிட்டு எத்தனை பேர் இருக்காங்க. அதே ஈழத்துல படுகொலை நடந்த பொழுது வேடிக்கை பார்த்தவன் திமுக இருக்கிறான், காங்கிரஸ்ல இருக்கிறான். காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய பல பேர் பச்சை தமிழர்கள் தான், தூய தமிழர்கள் தான். ஆனால் தமிழ் உணர்வு கொண்டவர்களா, மான தமிழர்களா என்றால் சத்தியமா இல்லை. அதே மாதிரிதான் annamalai. இவங்க என்ன நினைச்சாங்கன்னா திமுக போல, அதிமுக போல, பாஜக போல நாம் தமிழர் கட்சி நினைச்சிட்டாங்க. அங்கதான் இந்த சின்னத்தை முடக்க நினைத்தவர்கள் செய்த தவறு. அங்கதான் நாம் தமிழர் கட்சியில இருக்கிற படை என்பது இன்னைக்கு டிஜிட்டல் உலகத்துல மிகப்பெரிய அளவுல இந்த டெக்னாலஜி அத்தனையும் கரைத்து குடித்த இளைஞர்கள். இங்க இருக்கிற ஃபேஸ்புக்கை, இன்ஸ்டாகிராமை, யூடியூப்பை, ட்விட்டரை, டிக்டாக்கை, இந்த ஷேர் Saattai தவறுகளுக்கு பயன்படுத்துகிற இளைஞர்களுக்கு மத்தியில் அதை ஒரு தமிழ் தேசிய கருத்தியலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரே IT wing அது நாம் தமிழர் கட்சியுடைய IT wing. சொல்ல போனா அத்தனை டெக்னாலஜி கிடைச்சு. இன்னைக்கு ஏஐ தொழில்நுட்பம், தொழில்நுட்பத்துடைய உச்சம்னு சொல்றாங்க. அதுல பாதிப்பு இருக்கு, பாதகம் இருக்கு, சாதகம் இருக்கு. ஆனால் அந்த ஏஐ தொழில்நுட்பத்தை கூட எப்படி கட்சியின் வளர்ச்சிக்கு பயன்படுத்தலாம், ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக எப்படி உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்தலாம், ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக எப்படி பரப்புரை மேற்கொள்ளலாம், ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக எப்படி சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கலாம், ட்ரூ காலர் ஆப் மூலியமாக எப்படி சின்னத்தை சேர்க்கலாம், எப்படி வந்து ஒட்டுமொத்தமான இந்த அலைபேசி வாயிலாக சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கலாம் என்று இப்போதே நாம் தமிழர் கட்சி ஒரு பெரிய ப்ரீ பிளான் எடுக்கிறது. விவசாய சின்னம் மீண்டும் கிடைத்தாலும் சரி, இல்ல வேறு எந்த சின்னம் கிடைத்தாலும் சரி, 24 மணி நேரத்தில் ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுமைக்கும் சேர்க்கக்கூடிய வலிமை நாம் தமிழர் கட்சியுடைய IT wing இருக்கு. நீங்க சவால் விடுறா, நீங்க இந்த சின்னத்தை அறிவிக்கிற அந்த நாள்ல அது எந்த சின்னமா இருந்தாலும் சரி, இதுவரைக்கும் இருந்த பரப்புரையை விட பல மடங்கு வீரியமான பரப்புரையை நாம் தமிழர் கட்சி மேற்கொள்ளும். பணத்தை வச்சு இல்ல, மிகப்பெரிய வலிமை நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. அந்த வலிமை நாம் தமிழர் கட்சியுடைய ஒற்றுமை, நாம் தமிழர் கட்சியுடைய நேர்மை, நாம் தமிழர் கட்சியுடைய கள அரசியல், நாம் தமிழர் கட்சியுடைய கள வலிமை, களத்தில் இருக்கக்கூடிய உழைப்பு. காலைல 6 மணிக்கு கிளம்புனா இரவு 10 மணி வரைக்கும் அயராது உழைப்பான். 200 ரூபாய்க்கு வேலை பார்க்குறவன், கோட்டுக்கு வேலை பார்க்குறவன், கோழி பிரியாணிக்கு வேலை பார்க்குறவன் வச்சுக்கிட்டு நீங்க செய்யற வேலையை விட இந்த இனத்துல ஏதாவது மாற்றம் ஏற்படணும். இந்த தேர்தல் என்பது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு தன்மான பிரச்சனை. நீங்கள் தேர்தல் ஆணையம் சொல்லிச்சுல்ல, நீங்கள் வந்து ஒரு எம்பி ஜெயிச்சு 2 எம்எல்ஏ ஜெயிச்சு 8 விழுக்காட்டுக்கு மேல வாக்கு வாங்கி உங்க சின்னத்தை தக்க வச்சுக்கொள்ளுங்க, எந்த சின்னம் கேட்டாலும் தரணும். அதே மாதிரி இந்த தடவை கொடுக்கிற சின்னத்தை நாம் தமிழர் கட்சியுடைய நிலையான சின்னமாக மாற்றுவதற்கு மிக வீரியமான களப்பணியை செய்யும். நீ எதை வச்சு எங்களை அடிக்க நினைக்கிறியோ அதை வைத்து நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் வென்று காட்டும். திமுக 25,000 ஊழியர்களை கொண்ட ஒரு மாபெரும் IT wing வச்சிருக்குது. அவங்களும் ஒரு வார் ரூம் வச்சிருக்காங்க. பிஜேபி வார் ரூம் வச்சிருக்குது வீடியோ ஆடியோ ரிலீஸ் பண்றதுக்கு. அதிமுக மிகப்பெரிய ஐடி விங்கு இன்னைக்கு நடுநிலையாளர்கள், ஊடகவியலாளர்கள், அது போன்ற ஆட்களையும் விலை பேசி அவங்களையும் வந்து பேச வச்சிருக்காங்க. அதே போல காங்கிரஸுக்கு தனியாக பேசக்கூடிய ஆட்கள் இருக்காங்க ஐடி விங்ல. ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் ஐடி விங்ல லட்சக்கணக்கான இளைஞர்களை வைத்திருக்கு. சொல்ல போனா நாம் தமிழர் கட்சி இருக்கிற ஒவ்வொரு உறுப்பினருமே IT wing தான். திமுகனா அங்க ஒரு மாவட்ட செயலர் இருப்பாரு, அவருக்கு ஒரு IT wing இருக்கும். அங்க ஒரு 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 வேட்பாளர் இருப்பாரு, அவருக்கு ஒரு IT wing இருக்கும். நாம் தமிழ் அப்படி கிடையாது. மாவட்ட செயலாளருக்கு ட்விட்டர் அக்கௌண்ட் இருக்கும், ஃபேஸ்புக் இருக்கும், இன்ஸ்டாகிராம் இருக்கும். அவர் நேரடியாக இயங்குவார். அவர் ஒரு IT wing. அதே போல மாவட்ட துணை செயலாளர், அப்படி பொருளாளர், அப்படி ஒன்றிய செயலாளர், கிளை அமைப்பாளர், வட்ட செயலாளர், ஐடி விங்னு தனியா ஒன்று செயல்படும். ஆனா ஒவ்வொருத்தருக்கும் IT wing தான். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி அடையாளங்கள் இருக்கிறது. ஒவ்வொருத்தரும் தனித்தனி பிராண்டுகளாக நாம் தமிழர் கட்சியில உருவாக்கிட்டு வர்றாங்க. அதுதான் நாம் தமிழர் கட்சியுடைய மிகப்பெரிய பலம். அந்த பலம் கோடி ரூபாய் கொடுத்தாலும் பாஜகவுக்கும் கிடைக்காது, காங்கிரஸுக்கும் கிடைக்காது, திமுகவுக்கும் கிடைக்காது, அதிமுகவுக்கும் கிடைக்காது. நீங்க பணம் கொடுத்தா மட்டும்தான் அவன் எழுதுவான். ஆனா நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் கட்டளையிட்டா அவன் போர்ப்பட தளபதியா மாறுவான். எடுத்துக்காட்டுக்கு இந்த 3 ஆண்டு காலத்துல திமுகவுடைய சாதனையை விளக்கி ஒரு ஹேஷ்டாக் ட்ரெண்ட் பண்ணி நீங்க பாத்தீங்களா? கடந்த முறை கோபேக் மோடி, இந்த முறை welcome மோடியும் திமுகவை சேர்ந்து பண்ணுது. பாஜக இந்த 10 ஆண்டு காலத்துல மோடியுடைய சாதனையை விளக்கி ஒரு ஹேஷ்டாக் ட்ரெண்ட் பண்ணி பார்த்திருக்கீங்களா? கிடையாது. அதிமுக தன்னுடைய சாதனையை விளக்கி ஹேஷ்டாக் ட்ரெண்ட் பண்ணி பார்த்திருக்கீங்களா? கிடையாது. ஆனா நாம் தமிழர் கட்சி இந்த 10 ஆண்டு காலத்துல மக்களுடன் சீமான், களத்தில் சீமான், வெள்ள நிவாரணப் பணியில் சீமான், அண்ணன் சீமான் என்று மக்கள் களத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் நிற்பதை ஹேஷ்டாக் போட்டு கட்சியினுடைய ஒரு ஹேஷ்டாக் என்பது நெகட்டிவாக பயன்படுத்தப்பட்டது. ஒரு ஒரு கோபேக் மோடி அப்படின்னு ஒரு நெகட்டிவாக பயன்படுத்தப்பட்ட விஷயத்தை கூட கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பாசிட்டிவாக பயன்படுத்துகிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அதனால் இந்த சின்னத்தை முடக்கினாலும் சரி, நீ எந்த வடிவத்தில் நாம் தமிழர் கட்சியை அழுத்த பார்த்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சி வீறு கொண்டு இதில் எழுந்து வரும். சில பேர் கேட்கிறாங்க, இயற்கை விவசாயம்னு பேசுனீங்க, தற்சார்பு பொருளாதார கொள்கைன்னு சீமான் பேசினாரு, ஆடு மாடு மேய்த்தலே அரசு வேலையாக்குவாரு, ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் மாதம் 25,000 ரூபாய் சம்பளம்னு சொன்னாரு, இன்னைக்கு விவசாய சின்னமே போயிருச்சே, இனி எப்படி விவசாயத்தை பத்தி பேச போறீங்கன்னு கேட்கிறாங்க. விவசாயி சின்னம் வச்சதுனால நாம் தமிழர் கட்சி விவசாயத்தை பத்தி பேசல.
நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டதே இங்க இருக்கக்கூடிய தற்சார்பு பொருளாதார கொள்கையின் மூலமாக நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை உருவாக்கி எங்களுடைய ஆற்று மணலை, கனிம வளத்தை, மலை வளத்தை காக்க வேண்டும். அதன் மூலமாக இயற்கை விவசாயத்தை பெருக்கி ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ வைக்க வேண்டும் என்பதுதான் நாம் தமிழர் கட்சியுடைய கோட்பாடு, தத்துவம், கொள்கை. விவசாய சின்னம் அல்ல, வேற எந்த சின்னம், ஏன் செயற்கைக்கோளையே சின்னமா கொடுத்தாலும் நாம் தமிழர் கட்சி விவசாயம் தான் பேசும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.